ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்க நகைகள் சேர தீபாவளி ஒரு ரூபாய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைய காலத்தில் தங்கம் விற்கும் விலைக்கு புதிதாக தங்கம் வாங்க முடியும் என்பது நடுத்தர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் மிகப்பெரிய கனவாகத்தான் மாறிவிடும் போல இருக்கிறது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் தாங்கள் வந்து அடமானத்தில் வைத்த நகையாவது திரும்பி விடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, போராடுறவங்க தீபாவளி அன்று இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை யார் ஒருவர் முழு நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து திருப்புவதற்குரிய யோகம் உண்டாவதோடும் புது நகைகள் வாங்குவதற்குரிய வருமானமும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. தீபாவளி அன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது, லக்ஷ்மி பூஜை செய்கிறது, இது போன்றது செய்வதன் மூலம்தான் நமக்கு பணவரவு என்பது அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்தாலும் பலருக்கும் அந்த பணவரவு வீண் விரயமாகுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வந்து வீண் விரயம் ஆகாமல் அந்த பணவரவை தங்கமாக மாற்றுவதற்கும் தங்க நகைகளை சேர்ப்பதற்குரிய யோகத்தை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு விளக்கும் வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக ஒன்பது அல்லது பதினாறு அல்லது இருபத்தி ஒரு வாரங்கள் செய்யணும். முதல் நாள் தீபாவளி அன்று காலையில செய்தாலும் சரி அல்லது மாலையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்பவர்கள் அசைவத்தை தவிர்க்கணும். ஒருவேளை அசைவம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பட்சத்துல காலையில வந்து இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விடலாம். ஒரு விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த விளக்கில் பித்தளை விளக்காக அல்லது வந்து மண் விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை, வெள்ளி விளக்காகவும் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டும் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக கிழக்கு திசை பார்த்தவாறு அல்லது வடக்கு திசை பார்த்தவாறோ தீபத்தை ஏற்றணும். தீபத்தை ஏற்றினதுக்கு பிறகு அந்த விளக்கிற்குள்ள வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை போடணும். இந்த ஒரு தீபம் வந்து ஒரு மணி நேரம் எரியணும். அதுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வந்து நீங்கள் அதை குளிர வச்சு விடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு சுத்தமான புதிதாக நீங்கள் வாங்கிய மஞ்சள் துணியில வந்து துடைச்சி மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை இருக்கு இல்லையா, அன்று வந்து இரண்டாவது தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை அதே போல் காலையிலேயோ மாலையிலேயோ ஏற்றலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதற்குள்ள புதிதாக ஒரு ரூபாய் நாணயத்தை போடணும். வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாணயத்தை சுத்தம் செய்து ஏற்கனவே நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நாணயத்துடன் சேர்த்து வச்சுக்கொள்ளலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் செய்யணும். ஆரம்பிக்கும் முதல் வாரம் பார்த்தீங்கன்னா தீபாவளி நாளாக இருக்கட்டும். இரண்டாவது வாரத்தில் இருந்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வியாழக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி ஒரு ரூபாய் போட்டு சேகரித்து வச்சுக்கொள்ளுங்கள். அத்தனை வாரங்கள் முடிந்த பிறகு வந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாணயங்கள் அனைத்தையும் சேகரித்து புதிதாக நீங்கள் வாங்கிய வந்து வெள்ளை நிற துணியில் மூட்டையாக கட்டி பணம் நகை வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு விடணும். இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் தான் புதிதாக தங்க நகைகள் வாங்குவதற்கோ அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை சேர்ப்பதற்கோ உரிய பணவரவு உண்டாகும். முழு மனதோடு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை நினைச்சு இந்த ஒரு ரூபாய் தீப வழிபாடு செய்து பாருங்களேன், தங்க நகைகள் சேருவதற்குரிய யோகம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.